Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கால பைரவர் ஜெயந்தி எப்போது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி எந்த தேதி, திதி, நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிவபெருமானின் மற்றொரு வடிவம்தான் இந்த கால பைரவர். மிக மிக சக்தி வாய்ந்தவர் இவர்தான். அதனால இவரை இந்த மாதிரி கோயிலையும் சரி வீடுகள்லையுமே நம்ம இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மிடம் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தேய இந்த தேய்பிறை அஷ்டமியில இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் கால பைரவர் ஜெயந்தி வருது. பைரவர் அவதரித்த நாளும் அதுதான். எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சிவபெருமானின் ருத்ர வடிவமாக அவதரித்தவர்தான் இந்த கால பைரவர். பைரவர்களில் மட்டும் அறுபத்தி நாலு மூர்த்திகள் இருக்காங்க. இதுல எட்டு வகையான பைரவ மூர்த்திகளை தான் நாம் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துட்டே இருக்கிறது எப்பொழுதுமே. இப்படி தோஷங்களை போக்கும் கால பைரவரை எப்படி வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிவனை இழிவாக பேசிய பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்தவர் கால பைரவர். அதனால இவரது கையில் பிரம்மனின் வெட்டப்பட்ட தலை ஒட்டிட்டு இருக்கும். இது பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லப்படுது. கடுமையான தோஷம்னா இந்த பிரம்மஹத்தி தோஷம். இந்த தோஷம் காசிக்கு பைரவர் சென்றபோது தீர்ந்தது அப்படின்னு புராணங்கள்ல சொல்றாங்க. அவ்வளவு கடுமையான பிரம்மஹத்தி தோஷமே தீர்ந்ததனால்தான் அதிலிருந்து வெளிவந்த பைரவரை வணங்கினால் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களுமே நீங்கும்னு சொல்லப்படுது. சனி தோஷம் போக்கும் கால பைரவர் எப்படி அப்படின்னா, கால பைரவர் சிவனின் அம்சம் அப்படிங்கிறதுனால சனி தேவனுக்கும் குரு குருதான் இவர். அதனால கால பைரவரை வணங்கினால் சனியால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. முக்கியமாக ஏழரை சனியா இருக்கட்டும், அஷ்டம சனி, இது அனைத்துமே குறையும், பாதிப்பு இல்லாமல் போகும் கால பைரவரை நாம் வணங்கினார். இந்த பைரவர்களையே மிக மிக உக்கிரமானவர் அப்படின்னு சொல்லி பார்க்கத்தான் கால பைரவர் தான். பெயருக்கு ஏற்றாற் போல காலத்தை மாற்றியமைக்கும், தலைவிதியையே மாற்றி திருத்தி எழுதும் சக்தி கொண்டவர் தான் இந்த காலபைரவர். சிவபெருமானின் மற்றொரு வடிவம்தான் காலபைரவர். அதனால தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு அடைக்கலமாக எந்தவித தீமையும் ஏற்படாமல் பார்த்துக்குவார் இந்த காலபைரவர். இப்ப தேய்பிறை அஷ்டமி கார்த்திகை மாதத்தில் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமை இரவு பத்து முப்பத்தோரு மணிக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. நாளை இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முழுவதுமே தேய்பிறை அஷ்டமி இருக்குது. தாராளமாக இரவு ஒன்பது நாற்பதுக்கு தான் அஷ்டமி முடியுது. அப்போ நம்ம நாளைக்கு சனிக்கிழமை முழுவதுமாகவே இருக்கிறதுனால கால பைரவரை நாம் முழுவதுமே நாம் வழிபாடு செஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குங்க. வீட்டில் வந்து தாராளமாக சொர்ணாகர்ஷண பைரவரை படம் வைத்து வழிபாடு செய்யலாம். கோயிலில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறனால நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேயணும் அப்படின்னு நினச்சி, நம்மிடம் உள்ள கடன்கள் அனைத்தும் கரைந்து போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுங்க. வழக்கமாகவே எல்லாருக்குமே தெரியும் தேங்காய் தீபம் இப்போ தற்போது பரவலாக எல்லா மக்களுமே வராகி அம்மனுக்கும் சரி பைரவருக்குமே ஏற்றி வர்றாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பைரவ கால பைரவருக்கு வந்து சிவப்பு நிற மலர்கள் ரொம்ப ரொம்ப விருப்பமானது. அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம்லாம் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். உளுந்து உளுந்து வடை, அதில் வந்து மிளகு அதிகமாக சேர்த்த கார வடை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரியமானது கால பைரவருக்கு. சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு நிற பழங்கள், இதெல்லாம் மாதுளம் பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் அவருக்கு ரொம்ப பிரியமானது. அதை நாளைய தினம் உங்கள் வீட்லேயும் சரி கோயில்லையுமே வச்சு நீங்கள் வழிபாடு செய்து அங்கே வரும் பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். கஷ்டங்கள் நீங்கி பண வரவை அதிகரிக்கணும்னா நாளைய தினம் பைரவரை இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கால பைரவருக்கு வந்து வீட்டிலேயே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டு அகல் நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். கோயிலில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவாலயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கே பைரவர் சந்நிதி இருக்கும், அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு கோயிலையுமே ஒவ்வொரு நேரத்தில் வந்து பூஜை செய்வாங்க. அந்த நேரத்தை தெரிஞ்சுட்டு நாளைய தினம் மறக்காமல் அந்த அஷ்டமி நாளில் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்யுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்றதுக்கு நாளைய பைரவர் மந்திரம் சொல்லுங்க. அதிலும் வந்து குறிப்பாக தனம் தரும் பைரவன் சொல்லிட்டு ஒரு பாடல் தொடங்கும். நீங்கள் ஃபோனில் போட்டு பாருங்களேன், சுவர்ண ஆகர்ஷண பைரவருக்குரிய பாடல் தான். இதை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பண பிரச்சனை அனைத்துமே நீங்கி பண வரவு அதிகரி அதிகரிக்கும். இந்த பாடல் நீங்கள் பாடி அவருக்கு விருப்பமான பொருட்களை வைத்து நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக அடகு வைத்த இருக்க நகைகள் கூட திருப்பக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் நினைத்து நீங்கள் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யுங்க. வீட்டிலையும் வழிபாடு செய்யலாம், கோயிலில் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.